இது பக்கம் இருக்க இவன் சில டேக்ஸ் எடுத்துன்னு வர போறாங்கன்னு நினைக்கிறேன் அமெரிக்கால வந்து. அது ப்ராப்ளம் வரப்போகுது. ஊர்வலங்கள் நடக்கும், ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும், மக்கள் சில என்ன கலவரங்கள் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்தியாவில் பட்ஜெட் வழி பண்ணுவாங்க, நல்லா இருக்கும். ஆனால் திரும்ப அந்த பட்ஜெட்டுக்கு சேஞ்சஸ் சிலது நடக்கும் மார்ச் மாதம். அது திரும்பியும் வந்து இந்த ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் ஏறும். நாட்டில் முக்கியமான நடிகர், அதாவது முக்கிய ஒரு பெரிய நடிகர் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு ஆளுங்கட்சியோட அரசுல சில குழப்பங்கள், பெரிய எர்த்குயிக்கு இந்த வருஷம் வர்றதை பார்க்க போறோம்.
metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agasthya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் ராசி பலன் பார்த்துட்டு இருக்கோம். ஐயா சொல்லக்கூடிய நிகழ்வுகள் அனைத்துமே வந்து அங்கங்கே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அது வந்து நீங்களும் கண்கூடா சில விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நமக்கு நிறைய பேர் மெசேஜும் பண்றீங்க. ஸோ இப்போ ஒரு அமெரிக்கா பக்கத்தில் ஒரு இடத்துல வெடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய தீ இருக்கும்னு சொல்லியிருந்தாரு. ஸோ ஒரு பெரிய காட்டு தீ பார்த்தோம். ஸோ இப்போ நேத்தோ முந்தா நேத்தோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெலிகாப்டர் கிராஷ் ஆகி அதில் நிறைய பேர் இறந்துட்டாங்க. ஸோ அவங்களுடைய உடல்கள் எடுக்கும் பணி வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் சொல்லியிருந்தா, அதே மாதிரி புது புது விஷயங்கள்லாம் உலகத்துக்கு வரும், அதனால வந்து சில மாற்றங்கள்லாம் ஏற்படும்ன்றாங்க. ஸோ ட்ரம்ப் வந்து வந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக சைனா வந்து ஒரு சில சாஃப்ட்வேர்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சாட் ஜிபிடின்னு ஒன்று, ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், இது மூலயமா வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்திருக்கு. ஸோ இன்னும் சுவாரஸ்யமான கேள்விகளோட ஐயா கிட்ட பகிர்ந்துக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். metro peep நாயகம் கொரோனா கொரியர்ஸ்ல அகஸ்திய நீங்க என்ன சொல்றாரு பார்ப்போம்.
சார், நீங்கள் சொன்ன மாதிரி புது புது விஷயங்கள்லாம் வரும். ட்ரம்ப் வந்தோடனே நிறைய விஷயங்கள் மாறும்லாம் சொல்லியிருந்தீங்க. அப்புறம் சைனா புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க ஏஐ சொல்லிட்டு. ஸோ இந்த சாட் ஜிபிடி எல்லாத்தையுமே தூக்கி சாப்பிட்ற மாதிரி அது வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இங்கே ஏஐ கண்டுபிடிச்சலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல கோடிகள் செலவு பண்ணி ஒரு விஷயத்தை உருவாக்குனாங்க. அவங்க வந்து வெறும் ஃபிஃப்டி க்ரோஸ்லேயே வந்து பண்ணிட்டாங்க. இவங்க ஐம்பதாயிரம் கோடி அறுபதாயிரம் கோடி செலவு பண்ணி பண்ணதை அவங்க ஒரு வெறும் ஐம்பது கோடியிலேயே பண்ணிட்டாங்க.
ஆமா,
ஸோ என்னதான் இருந்தாலும் இவங்க தான் முதல்ல ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்போ அது வந்திருக்கு சார். இதனால பாதிப்புகள் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் சார்?
இது பக்கம் இருக்க இவன் சில டேக்ஸ் எடுத்துன்னு வர போறாங்கன்னு நினைக்கிறேன் அமெரிக்கால வந்து. அது ப்ராப்ளம் வரப்போகுது. அது இல்லாமல் அமெரிக்காவில் வந்து அவருக்கே ட்ரம்ப்புக்கு நிறைய பேர் பிரச்சனை இருக்கும், கேஸ் கோர்ட்டெல்லாம் நிறைய வர வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அது இல்லாமல் அங்கே ஊர்வலங்கள் நடக்கும், ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும், மக்கள் சில என்ன கலவரங்கள் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு அமெரிக்காவில் ஒரு பெரிய ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கான வழிகள் இருக்குது.
ம்
அதெல்லாம் பெரிய ஆளுங்க எல்லாம் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடிய ஒரு அளவுக்கு சில வழிகள் அவர் செய்யக்கூடிய பிரச்சனையினால வரும். ஆனால் ஒன் இயர் இவர் கிரகமாக இவருக்கு வந்து தாக்கு பிடிச்சி அதுக்கப்புறம் வழி வரணும். அது தாக்கு பிடிச்சாருன்னா இவருக்கு சில வழிகள் கிடைக்கும்.
கிடைக்கும்.
இருந்தாலும் சுக்கிரன் யோகம், இந்த சுக்கிரன் யோகம் இருக்கிறதுனால இவருக்கு வந்து வலு நல்லா இருக்கு. இந்தியாவில் பட்ஜெட் வழி பண்ணுவாங்க, நல்லா இருக்கும். ஆனால் திரும்ப அந்த பட்ஜெட்டுக்கு சேஞ்சஸ் சிலது நடக்கும் மார்ச் மாதம், அதுலேருந்து ஒரு வழி கிடைக்கும்.
வெளிநாட்டோட வர்த்தகம் நல்லா இருந்தாலும் இறக்குமதி வந்து ரொம்ப டேக்ஸ் ஆகும். ஸோ அந்த டேக்ஸ் வரப்போது, அதை நம்ம பார்க்க போகிறோம். கோல்டு சில்வர் இன்னும் ஏறும். ஆனால் அடுத்த வாரம் குறைஞ்சி அந்த ஸ்டேபிள் ஆகிடும். ஆனால் அடுத்த வாரம் குறையறதுக்கு வாய்ப்பு குரு வக்கர நிலைமை அடைஞ்சாருன்னா திரும்பியும் வந்து இந்த ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் ஏறும்.
வாய்ப்பு இருக்கு.
ஸோ நாலாம் தேதியில நல்லா, பதினாலாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும். மிகப்பெரிய கப்பல் ஒன்று பற்றிக்க போகுது, இல்லை அங்கே ஒரு பிரச்சனையாக போகுது அந்த கப்பலுக்கு. அந்த மாதிரி நிலைமை நடக்கிறத பார்க்க போகிறோம். அமெரிக்காவோட வளாகம், மெயின் வளாகத்தில் இன்னும் ஒரு பிரச்சனை இப்போ நடக்க போகுது. சக்தி வாய்ந்த வெடி, அதுவும் வந்து அமெரிக்காவில் நடக்கும். அதே மாதிரியா பெரிய மிகப்பெரிய மழையும் அமெரிக்கா மீட் பண்ணும்போது அதில் ரெண்டு மாகாணங்கள் தண்ணியில் இதுவாகும். அந்த மாதிரி நிலைமையும் பார்க்க போகிறோம். சுத்த வெள்ளை நாடு, அங்கே பிரதமரும் பிரச்சனையாவார். அங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அரசு அரசு தலைவரோ இல்லை அரச குடும்பத்தினருக்கோ ஒரு பிரச்சனை வரப்போகுது. முக்கியமான ஹாலிவுட் ஆக்டர் ஒருத்தர் பிரச்சனையாவார். நார்த்தில் முக்கியமான நடிகர், அதாவது முக்கிய ஒரு பெரிய நடிகர் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கான வழி இருக்கு. இந்தியாவோட தலைவர் அவருக்கும் அந்த அரசியல் இப்போ நடக்கிற அரசியலுக்கும் மாறி மாறி பிரச்சனைகள் வரப்போகுது. அது இல்லாமல் ஆளுங்கட்சியோட அரசியலில் சில குழப்பங்கள், சில ஆளுங்க எம்பிகள் சில ஆளுங்க ஏதோ குழப்பம் பண்ணி அப்புறம் சரியாகும். இன்னொன்று ஒரு ஆலயத்தில் பெரிய பிரச்சனைகள் ஏற்படுறத பார்க்க போகிறோம். சின்ன சின்ன முஸ்லீம் நாடுகள் எதிர்பார்க்காதாலும் சண்டை போட்டுப்பாங்க, அந்த நிலைமை வரதை பார்ப்போம். அடுத்த மாதம் அரிசி, இந்த பருப்பு வகைகள் சில வகைகள் ஏறப்போகுது. ஸோ ரேட் ஏறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் சில குழப்பங்கள் ஏற்படும். பண மதிப்பு குறையிறதுனால கண்டிப்பாக ரேட்டு ஏறிடும்.
ஏறி
பண மதிப்புக்கு பட்ஜெட் போகிறதுனால சொல்ல முடியாது, எண்பத்தாறு எண்பத்தி ஏழு ரூபா கூட வந்துடும் இது அமெரிக்கா டாலர். அந்த நிலைமை வர்றதையும் பார்க்கலாம்.
டாலரோட அமௌண்ட் இன்க்ரீஸ்.
ஆமாம், வேர்ல்டு எல்லா டாலரும் ஏறும், அமெரிக்கா ஏறும். அமெரிக்கா யூரோப் லண்டன்னா குறைக்கிற அளவுக்கு இவங்க வந்துடுவாங்க. ரெண்டு கடல் கூற இடத்துல நடு மத்தியில் ஒரு பெரிய பூகம்பம் இருக்குது. அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், பூகம்பம் வரதுக்கான வாய்ப்பு. இன்னும் ஒரு அதிசயமான ஒரு பொருளை கண்டுபிடிக்க போகிறாங்க. அதாவது மிகப்பெரிய அதிசயமான ஒரு பொருள் நமக்கு கிடைக்க போகுது. இது வரைக்கும் ஆராய்ச்சியில் இல்லாத ஒரு பொருள் இன்னைக்கு ஆராய்ச்சியோட வழியில் அவங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் பூமியோட அந்த கீழடியில் பண்ணுறாங்களே அது மாதிரி மிகப்பெரிய பொருள் ஒன்று கிடைச்சிடும். ஒரு வர்த்தகத்துறையும் இருந்திருக்கு, அதையும் பார்க்க போகிறோம். அது வந்து பூமியில் இருக்கிறத பார்க்க போகிறோம். அது மூடின்னு இருக்குது, அதுவும் கிடைக்கும்.
ஓ
தமிழன் முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே மண்ணோட வளத்தை தெரிஞ்சவன். மண் எப்படி வளரும், மண்ணுக்கு என்ன செயல் பண்ணணுக்கூடிய ஒரு தன்மை, அது அதை பற்றிலாம் நம்ம போகிற வழியில் வரும். பதினாலாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு செயல் எப்படி இருந்ததுன்றது நமக்கு தெரிய வைக்க போகுது. இந்தியாவோட தலைநகரத்தோட தாண்டி அதில் சக்தி வாய்ந்த ஒரு நிலநடுக்கம், அதிலிருந்து பாகிஸ்தான் தாண்டி அதுக்கும் மேலே அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் கண்ட்ரியில் போய் ஒரு ப்ராப்ளங்கள் ஏற்பட போகுது. மிகப்பெரிய எர்த்குயிக்கு இந்த வருஷம் வர்றதை பார்க்க போகிறோம். இப்போ வரக்கூடிய அந்த கிரகணம் சரி கிடையாது. அந்த கிரகணம் முடிஞ்சு வேர்ல்டில் இருக்கக்கூடிய மூணு பெரிய தலைவர்களை ஒரு தலைவருக்கு உடல் பிரச்சனையாகும். அந்த மாதிரி நிலைமை வருதேன்னு பார்ப்போம். வெளிநாட்டில் மிகப்பெரிய மழை ஏற்பட போகுது, ரோடே பாலமாக போகுது. அந்த மாதிரி நிலைமை பார்க்க போகிறோம். ரெண்டு மலைகள் சரியும் பார்க்க.
சார், நிறைய அற்புதமான விஷயங்கள் சொன்னீங்க. அதே மாதிரி நிறைய அறிவுபூர்வமான விஷயம் சொன்னீங்க. ஆல்ரெடி வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி தொல்லியல் துறையில் வந்து நிறைய ஆர்காலஜிக்கான கண்டுபிடிப்புகள்லாம் வரும் அப்படின்னீங்க.
ஆமாம்மா,
அப்புறம் ஒரு பையன் வந்து நல்லா சாதிப்பான் அப்படிலாம் சொன்னீங்க. அதே குகேஷ் வந்து வேர்ல்டே திரும்பி பார்த்தது. ஸோ அதே மாதிரி இப்போ இந்த நிறைய கண்டுபிடிப்புகள்லாம் பிடிப்பாங்கன்னா அதே மாதிரி நம்மளுடைய தமிழ் பண்பாடு வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது ஸோ நம்மளுடைய தமிழக முதல்வரே அறிவிச்சிருந்தாங்க.
இன்னைக்கு
அதை கண்டுபிடிச்சி சொன்னதுனால நீங்கள் அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு எபிசோட் பண்ணியிருந்தோம். சப்தரிஷிகள்லேயே வந்து நீங்கள் அகத்தியர் பற்றி சொல்லிட்டு இருக்கும்போது அதில் வந்து எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ காலம் தாண்டி நம்ம பதினோராயிரம் வருஷம் தாண்டிலாம் நீங்கள் போயிட்டீங்க.
நம்ம
ஸோ அப்பயே வந்து தமிழனுக்கான எல்லா விஷயங்களும் வந்து அவங்ககிட்ட அறிவும் ஆற்றலும் இருந்தது வந்து நீங்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க.
ம்
ஸோ இப்போ நம்ம அந்த எபிசோட் நேற்று தான் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். ஸோ நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து முன்கூட்டியே கணிச்சு சொல்லியிருந்தீங்க சார். இப்போ அதே மாதிரி இப்போ நிறைய அரிய வகைகள் பொருள்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
இப்போ
இப்போ திருச்செந்தூரில் அடிக்கடி வந்து கடல் உள்வாங்கிறது வந்து வழக்கமாக இருக்குது. ஆனால் நிறைய இந்த சிலைகள்லாம் தொடர்ந்து ஏதாவது வந்துக்கிட்டே இருக்குது, அது எதனால?
இந்த பூமி கீழே இருக்கிறதுலாம் மேலே வந்துடும். சில பொருட்கள்லாம் அரிய பொருட்கள்லாம் நம்ம கிடைக்கிறது ஒன்றும் மிகப்பெரிய பொருட்கள்லாம் கிடைக்க போகுது.
அதே மாதிரி ஒரு அச்சமும் இருக்குது சார். அது கடல் அரிப்புக்கு அதிகமாக இருக்குது, கோவிலுக்கு ஏதாவது பாதிப்புகள் உண்டாகும்?
காந்தக்கோள், அதாவது அந்த மண்ணிலேயே அந்த மண்ணிலே காந்தம் காந்த வழியாக இருக்கக்கூடிய நிலையில கட்டப்பட்டது இந்த திருச்செந்தூர் கோயில். யாராலும் அசைக்க முடியாது.
சூப்பர் சார், சிறப்பு. அதே மாதிரி நேயர் இன்னொரு கேள்வியும் கேட்டிருந்தாங்க சார். இப்போ நிறைய இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து இந்த கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் அந்த போஸ்டிங்லாம் போடாமல் இருக்குது, அது எப்போ கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
இந்த மார்ச் ஏப்ரல்ல நிறைய இது இருக்குது, நல்லா.
ஓகே சார். அதே மாதிரி இந்த விவசாயம் சார்ந்த விஷயங்கள் வந்து எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக வளர்ச்சி பெறணும்னா ஒரு நாட்டோட வழியில் வந்து கண்டிப்பாக விவசாயம் தான். விவசாயத்தை விட்டுறாதீங்க, விவசாயம் தான் மெயின். விவசாயிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
அதே மாதிரி சார் இந்த தங்கம், வெள்ளி, அதுக்கப்புறம் ஷேர் மார்க்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த நம்ம கிரிப்டோ கரன்சி, இதனுடைய நிலை நிறுவனங்கள் எப்படி இருக்கும்?
நான் தங்க வெளியில ஏறிட்டு கொஞ்சம் இறங்கும், அப்புறமா ஏறிடும். ஆனால் ஷேர் மார்க்கெட் பதினாலாம் தேதியிலேருந்து சூப்பராக இருக்கு.
இப்போ நம்ம நம்ம நான் இந்தியாவில் வந்து கிரிப்டோ கரன்சி வந்து அவ்வளோ பெரிய இது கிடையாது. இருந்தாலும் அதுக்கு மக்கள் அதிகமாக அது நோக்கி போகிறாங்க. எப்படி இருக்கு?
போகலாம், ஒன்றும் பிரச்சனை ஃப்யூச்சரில் வரப்போகுது. ஆனால் இப்பயே எதிர்பார்த்துலாம் செஞ்சீங்கன்னா நடக்காது.
ம்
ஆனால் எப்பவுமே ஆர்பிஐ நார்ம்ஸ் என்ன இருக்கோ அதை பாருங்க.
ஓகே சார், நிறைய நல்ல தகவல் கொடுத்தீங்க. ஸோ இந்த மாதம் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு கொடுத்துருக்கீங்க. ஸோ அதே மாதிரி இப்போ குரு வந்து வக்ரமா ஆக போறாரு, இதனால எந்தெந்த ராசிக்கு என்ன பிரச்சனைகள்?
சிம்மம், கடகம், துலாம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீனம், இந்த பக்கம் வந்து தனு. அதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக போகும். மித்த ராசியெல்லாம் ஓரளவுக்கு வழி வருது, ரிலீஸ் ஆகுது எல்லாமே,
ம் ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து தொடர்ந்து பண்ணலாம் அதுக்கான.
தொடர்ந்து வழி பண்ணும்.
ஸோ இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகப்பெரிய பாதிப்புகள்னா என்ன இருக்கும்?
மார்ச் ஏப்ரல் அதை பற்றி சொல்ல போகிறோம். மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சொல்கிறேன்.
ஓகே சார், அதே மாதிரி இந்த அரசியல் சம்பந்தமா இப்போ இருக்கிற சூழல்களில் எப்படி இருக்கும் சார்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்?
ஆளுங்கட்சி வளமாக இருக்குது, பார்ப்போம்.
பொறுமையாக. சார், இப்போ நிறைய தலைவர்களுக்கெல்லாம் உடல்நிலை போகிற சண்டைகள் அதிகமாக இருக்குது, அது என்ன காரணம் சார்?
சனி போய் மீனத்துக்கு உட்காரணும், உட்கார்ந்தது நல்லா இருக்கும்.
ஸோ அதுக்கப்புறம் இந்த ஆறு கிரகங்கள் ஒன்று சேர்ந்ததுனால தான் இந்த பிரச்சனைகள்லாம் வருதுன்றாங்க.
எப்பவுமே நாலு கிரகம் ஒன்று சேர்ந்தாதான் பிரச்சனை.
ம்
ஆறு கிரகம் ஒன்றா சொல்ல எல்லாமே ஸ்மூத் ஆகும்.
ஸ்மூத்தாகும். ஏன்னா நிறைய தலைவர்கள் பிரச்சனை பண்ணிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் வெடிக்குது, ஏதாவது கலவரங்கள் ஏதாவது வந்துருமோன்னு பதட்டமா இருக்காங்க.
அது இயற்கையாக ஸ்மூத்னா நிறைய புது புது வழிகள், புது மாற்றங்கள் உலகத்துக்கு நடக்கும்.
சரிங்க. அதே மாதிரி இங்கே ஆந்திரா ச பகுதியில் வந்து சில அமைச்சர்களுக்கு பாதிப்பு உண்டாகும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அது எவ்வளோ நாளில் நடக்கும்?
மே மாசத்துல ஒரு பிரச்சனை.
ஓகே சார், கடைசியான ஒரு கேள்வி. இப்போ வந்து நம்மளுடைய இதில் உத்தரப்பிரதேசில் வந்து கும்பமேளா நடந்துக்கிட்டு இருக்கு.
பாவம் இறந்துட்டாங்க.
ஸோ ஸோ நிறைய பேர் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள்.
ரொம்ப அவசரப்படாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கோயிலெலாம் போகிறது ரொம்ப அவசரப்படாது.
ம்
பொறுமையாக இருந்து லைனில் இருந்து எல்லாம் மொத்த மொத்தமாக போய் விழ வேணாம், பொறுமையாக செய்யும்.
ஓகே சார், அதனுடைய மகத்துவம் என்ன சார்? ஏன் இவ்வளோ பேர் படையெடுத்து போகிறாங்க? ஒரு ஒரு இரண்டு வரிகள்ல.
அதாவது உலகத்தில் இருக்க அத்தனை சாமியாரும் ஒவ்வொருத்தர் பன்னெண்டு வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் வந்து தவமாக இருப்பாங்க. மிகப்பெரிய சக்தி காஸ்மிக் எனர்ஜியில் இருப்பாங்க.
ம்
அவங்க எல்லாம் அந்த கும்பமேளா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு சொல்லலாம் அந்த குகையிலேருந்தே வெளியே வரும்.
ஓகே. ம்
அது மாதிரி காஸ்மிக் எனர்ஜியாக இருக்கக்கூடிய அத்தனை சாமியார் வந்து குளிப்பாங்க. அதனால அதில் குளிக்க சொல்ல, நீராட சொல்ல, அது மாதிரி தண்ணி அது டெய்லி மாறிடும்.
குளிப்பாங்க.
ஒரு கோடி பேர் குடிச்சாலும் டெய்லி அந்த தண்ணி மூவ் ஆகிடும், வேற தண்ணி வந்துடும், ஃப்ரெஷ் வாட்டர்.
மா ஓகே. ரன்னிங்.
ஸோ அது ரன்னிங் ஃப்ரெஷ் வாட்டர் இருக்கிறதுனால டெய்லி நமக்கு வந்து நல்ல ஒரு வழி கிடைக்கும். அது மாதிரி கும்பமேளான்றது இருக்கக்கூடிய கெட்டதை அகற்றுறதுக்கு.
ம்
அதாவது பேய் ஒரு பெரிய மிகப்பெரிய அரக்கனை வந்து அப்பால் கொள்றான், நாற்பத்தஞ்சு நாள் விரதம்.
ம்
அதனால தான் நிறைய பேர் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறதுக்கு அதுக்கான வழிகள்லாம். அதனால எப்பவுமே ஜனவரி பதிமூணாம் தேதியிலேருந்து பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அது இருக்கும். ஸோ அந்த நாற்பத்தஞ்சு நாள் ஒரு மிகப்பெரிய ஒரு வழியாக இருக்கும்.
இருக்கும். ம்
அந்த மாதிரி பண்ண சொல்ல நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு நல்ல வழி தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
ஆனால் அவசரப்படுறாங்க பப்ளிக் வந்து பொறுமை இவ்வளோ நாள் இருக்கு, இன்னும் இருக்குது.
பொறுமை வேணும்.
இருபத்தாறாம் தேதி வரைக்கும், பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படியே பொறுமையாக போயினே இருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போகலாம். புரியுதா? அது பண்ணாவே நல்லா
அதான் யாராவது கிளப்பி விடுறதுனால நெ நெருக்கடியில போய் மாட்டிக்கிறாங்க.
நெருக்க போயிட்டு இதாயிராங்க. அந்த மாதிரி ஆகக்கூடாது. மக்கள் பொறுமையாக போய் பொறுமையாக குளிச்சுட்டு வர்றது நல்லது.
நல்லது சார். அதே மாதிரி நிறைய சித்தர்கள் லைனாக போகிறாங்களாம், அப்படியே ஒரு டிசப்பேர் ஆகிற மாதிரிலாம் சொல்றாங்க சில பேர். அது உண்மையாகவே அந்த மாதிரிலாம் இருக்குங்களா?
அதெல்லாம் சில கண் மறைவு தான், இது கிடையாது, அதில் உண்மை இல்லை. ஆனால் பதிமூணு ரிஷிகள் உயிரோடு இருக்காங்க, இன்னும் சிரஞ்சீவியாக இருக்காங்க.
இருக்காங்க.
அவங்களாம் வரலாம். அஸ்வத்தாமாவே இன்னும் உயிரோடு இருக்காங்க.
ஆமாம், ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. சூப்பர் சார், நிறைய அரிய தகவல் கொடுத்தீங்க. நம்ம ஏன்னா ஆன்மீகம் சம்மந்தமாக நிறைய சப்தரிசிகள் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. மீண்டும் ஒரு நல்ல சந்திப்பில் சந்திப்போம் சார். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். metro peep நாயகர்களும் கோடான குறையர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்கு அகஸ்ட் சொல்லுவார். வணக்கம்.
வணக்கம்.